ஆறு சுவைகளை பற்றி சொன்னேன் நேற்றைய தினம். இந்த ஆறு சுவையை எந்த வரிசையில் சாப்பிடும்பொழுது எடுத்துக்கொள்ள வேண்டும், இது அறிவியல். இனிப்பு முதலில் சாப்பிட வேண்டும். கல்யாண பந்தியில அழகா செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ இல்லை, பல வருடங்களுக்கு முன்பாக. நாம் உட்கார்ந்த பிறகுதான் போடவே ஆரம்பிப்பான் இலைய. அதுக்கு பிறகுதான் முதல்ல ஸ்வீட்டை கொண்டு வந்து வைப்பான். இனிப்பு முதலில் சென்றால் மனம் மகிழ்ச்சி அடையும். இனிப்பு முதலில் சென்றால் மனம் மகிழ்ச்சி அடையும். அதைத்தான் முதலில் சாப்பிட வேண்டும். மனம் மகிழ்வாக இருக்கும் பொழுது அடுத்த அடுத்த உணவு கொஞ்சம் அதிகமாக போகும். முதலில் சாப்பிட வேண்டியது இனிப்பு. இனிப்பு சாப்பிட்டு போடுவான். முதல்ல சாப்பாடு போடுவான். சாப்பாடு போட்டு சாம்பார் ஊற்றுவான். எளிமையான அளவிற்கு காரம் போக வேண்டும். எளிமையான அளவிற்கு காரம். முதல்ல சாம்பார், அதன் பிறகு ஒரு காரம், அதன் பிறகு காரம், புளிப்பும் காரமும் கலந்த முதல்ல ஒரு உணவு போயிடும். அதன் பிறகு வெறும் காரம், காரக்குழம்பு, வத்த குழம்பு. அதன் பிறகு ரசம், புளிப்பு. அதன் பிறகு மோர். இதெல்லாம் இருக்கும். இப்படிலாம் ஒன்று ஒன்று வரும். ஒவ்வொரு சுவைக்கு என்ன தன்மைன்னு தெரிஞ்சால் எப்படி சாப்பிடணும்னு தெரிஞ்சுக்குவீங்க. இனிப்பு உடலுக்கு சக்தியை தரும். தாம்பத்தியமே இனிப்பு சுவையால் தான் நடக்குது. துவர்ப்பு சுவை இருக்கிறதே, அது செரிமானத்திற்கு நல்லது. புளிப்பும் துவர்ப்பும் செரிமானத்தை சீராக்கும், மலத்தை எளிதாக்கும். கசப்பு சுவை இருக்கிறதே, அது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். காரம் இருக்கிறதே, அது நம்மை அதாவது மந்தப்படுத்தாது. காரம் என்பது நமக்கு வந்து ஒரு உத்வேகத்தை, கோ கோபம் இருக்கணும், இல்லைன்னா வந்து அப்படியே ஒரு மந்தமாயிருவோம். காரம். உப்பு மூளையை வேலை செய்ய தூண்டும். உப்பே சாப்பிடணும்னு வச்சுங்களேன், மூளையே வேலை செய்யாது. தகுந்த அளவிற்கு, சரியான அளவிற்கு, உடம்புக்கேற்ற அளவிற்கு உப்பு இருக்க வேண்டும். அப்படி உப்பை பயன்படுத்தவே இல்லை என்று சொன்னால் மூளை மழுங்கி போய்விடும், நினைவு திறனே இருக்காது. இப்போ இந்த சுவைகளில் இனிப்பும் இருக்க வேண்டும், காரமும் இருக்க வேண்டும். காரம் இல்லை என்றால் வீரம் இல்லை, இனிப்பு இல்லை என்றால் இல்வாழ்க்கை இல்லை, துவர்ப்பு இல்லை என்றால் மலம் வராது, புளிப்பு உள்ளே செல்லவில்லை என்றால் செரிமானம் சீராகாது, உப்பு இல்லை என்று சொன்னால் மூளை மந்தப்படுத்திவிடும். இப்படி ஆறு சுவைகளும் அதனதன் அளவில் உள்ளே சென்றால் இந்த உடல் இயக்கம் சரியாக இருக்கும். இந்த வரிசைப்படி கடைசியில் தாம்பூலம் தரிப்பார்கள். கடைசியில் தாம்பூலம் தரிப்பார்கள். அது ஒரு பெரிய அறிவியல், அது ஒரு பெரிய அறிவியல். இந்த தாம்பூலம் தரிப்பதே இன்றைக்கு மறந்து போய்விட்டது.
ஊறுகாய் வைப்பார்கள், அது ஒரு பெரிய அறிவியல். ஊறுகாய் இருக்கிறது, அதுவே மிகப்பெரிய அறிவியல். இப்படி உணவில் அங்கே இலையில் போடக்கூடிய ஊறுகாய்க்கென்று ஒரு அறிவியல் இருக்கிறது. அந்த உணவில் இருக்கக்கூடிய அந்த உப்புக்கும் புளிப்புக்கும் துவர்ப்புக்கும் கார்ப்புக்கும் கசப்புக்கும் இனிப்புக்கும் ஒரு அறிவியல் இருக்கிறது. ஆனால் எல்லா அறிவியலையும் புறந்தள்ளிவிட்டு ஓட்ஸ், சப்பாத்தி, பரோட்டா, பர்கர் என்று போய் கொண்டிருக்கிறோம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் வீட்டு உணவை நீங்கள் சரியாக எடுத்துக்கொண்டால், ஆறு சுவையும் அதனதன் அளவில் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக நோய்கள் வராதையா. ஊறுகாயை பற்றி சொன்னேனே, என்னையா ஊறுகாய் கூட அறிவியல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊறுகாய் அறிவியலை நாளை சொல்கிறேன். மிக அற்புதமான அறிவியல் ஐயா ஊறுகாய் என்பது. நாளை பார்ப்போமா?